அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு, அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர்கல்வி அப்படின்ற விஷயத்தை பற்றின ஒரு குறிப்பு தான் இந்த பகுதி. 10வது மாணவர்களுக்கும் 12வது மாணவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் அடிப்படை கல்வி அப்படின்றது வந்து நம்ம வந்து 4வது வீட்டை சொல்லுவோம், அதாவது 4ஆம் பாவம். அந்த அடிப்படை கல்வி முடிச்சிட்டு பின்னாடி எல்லாமே வந்து உயர்கல்வி, காலேஜ் லைஃப் வந்து சொல்லுவோம். அந்த உயர்கல்வி அப்படின்றது வந்து 9வது வீட்டு உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் 4, 9, 11 குறிக்காட்டினா அவருக்கு வந்து உயர்கல்வி உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ உயர்கல்வி உண்டு அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகிட்டு பின்னாடி அவர் வந்து எந்த துறையில் படிக்கலாம், எந்த மாதிரியான விஷயத்தை படிக்கலாம் அப்படின்றதுக்கு இந்த பகுதி வந்து ஒரு மிக முக்கியமானதாக இருக்கும். 9வது வீட்டு உபநட்சத்திரம் 10 குறிக்காட்டினால் அவங்க வந்து தொழில் சார்ந்த கல்வியை வந்து படிக்கலாம். தொழில் கல்வி அப்படின்றது வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக அமையும். 9வது வீட்டு உபநட்சத்திரம் 8 குறிக்காட்டுச்சுன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டைம் கோர்ஸ், குறைஞ்சபட்ச கால கல்வியை வந்து அவங்க படிக்க முடியும். எடுத்துக்காட்டுக்கு டிப்ளமோ, ITI அது போன்ற விஷயத்த எல்லாமே வந்து படிக்கிறதுக்கான சூழல் அப்படின்றது ஏற்படும். அதான் முதல்ல இருந்து சொல்கிறேன். 9வது வீட்டு உபநட்சத்திரம் யாருக்கெல்லாம் 10 குறிக்காட்டுதோ அவங்க வந்து தொழில் கல்வியை படிக்கலாம். அது 9வது வீட்டு உபநட்சத்திரம் யாருக்கெல்லாம் 8 குறிக்காட்டுதோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டைம் கோர்ஸை வந்து படிக்கிறதுக்கான சூழல் அப்படின்றது ஏற்படும். யாருக்கெல்லாம் 9வது வீட்டு உபநட்சத்திரம் 8ஓ 10ஓ இது ரெண்டுமே குறிக்காட்டாமல் வேற எதனா குறிக்காட்டுச்சுன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டினரியான ஒரு டிகிரியை வந்து படிக்கிறதுக்கான சூழல் ஏற்படும். எடுத்துக்காட்டுக்கு பிகாம், பிஎஸ்சி, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் வர டிபார்ட்மெண்ட்டு அது போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கான ஒரு சூழல் அப்படி ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ தொழில் சார்ந்த கல்வியில் யாருக்கெல்லாம் 9வது வீடு 10 தொடர்பு பெற்று அது வந்து சுக்கிரன் புதன் இந்த ரெண்டு கிரகத்தில் எதனா ஒரு கிரகத்தோட சேர்ந்து தொடர்பு ஏற்படுத்தினா அவங்க வந்து பொறியியல், அதாவது இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கான சூழல் அப்படின்றது வந்து அதிகபட்சமான வாய்ப்பு அப்படின்றது ஏற்படும். இந்த இன்ஜினியரிங் ஃபீல்டில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் தொடர்பு பெறுதோ அவங்க வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சம்மந்தமான விஷயத்தில் படிக்கிறதுக்கான சூழலும், புதன் தொடர்பு பெற்றா அவங்க வந்து கம்யூனிகேஷன் சார்ந்த ரீதியில் வந்து தன்னுடைய படிப்பை ஏற்படுறதுக்கான நிலையும், புதன் ராகு இது ரெண்டுமே சம்மந்தப்பட்டா எலக்ட்ரானிக் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங், அப்புறம் electrical and electronic communication engineering இது போன்ற விஷயத்துக்கான படிக்கிறதுக்கான சூழலும் ஏற்படும். செவ்வாய் சனி இது ரெண்டு கிரகம் சம்மந்தப்பட்டா சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கான சூழலும், செவ்வாய் சூரியன் இந்த ரெண்டு கிரகங்கள் சம்மந்தப்பட்டா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கான சூழலும், அதுக்கப்புறம் சனி பூமி ராசி இது சம்மந்தப்பட்டா லெதர் டெக்னாலஜி சம்மந்தமான படிக்கிறதுக்கான சூழலும், சந்திரன் குரு அதுக்கப்புறம் காற்று ராசி இது சம்மந்தப்பட்டா ஏரோநாட்டிக்கல் படிக்கிறதுக்கான சூழலும் ஏற்படும். அதுக்கப்புறம் புதன் நெப்டியூன் இது சம்மந்தப்பட்டா மெக்கட்ரானிக்ஸ் துறையை படிக்கிறதுக்கான சூழல் வந்து ஏற்படும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்கில் இருக்கிறதுக்கான ஒரு டிபார்ட்மெண்ட்டு. ஃபஸ்ட்டு தொழில் கல்வி படிக்கணும்னா அவருக்கு வந்து 9வது வீட்டு உபநட்சத்திரம் 10 குறிக்காட்டணும். அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் ஃபீல்டு அவர் படிக்கணும்னு இது இருந்தால் அவருக்கு சுக்கிரனோ புதனோ வந்து 9வது வீட்டு உபநட்சத்திரத்தோட தொடர்பு ஏற்படுத்தி இருக்கணும். அதுக்கப்புறம் இது போன்ற டிபார்ட்மெண்ட் எல்லாமே வந்து அவருக்கு அமையறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்குது.
அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் 9ஆம் வீட்டு உபநட்சத்திரம் குருவோட சேர்ந்த ஒரு தொடர்பு ஏற்படுதோ அவங்க வந்து லா கல்வி, அதாவது சட்டம் அது சம்மந்தமான விஷயத்தை வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது ஏற்படும். மிக முக்கியமான ஒரு குறிப்பு, யாருக்கெல்லாம் 9ஆம் வீட்டு உபநட்சத்திரம் செவ்வாய் சூரியனோட சேர்ந்த தொடர்பு ஏற்படுதோ அவங்களுக்கு வந்து மருத்துவம் துறை படிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது வந்து அதிக அளவில் இருக்குது. செவ்வாய் சூரியன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையான மருத்துவ கல்வி, அதாவது MBBS சொல்லலாம். அதுக்கப்புறம் ஹை லெவல் படிக்கிறது அப்படின்றது வந்து அதோட குரு சம்மந்தப்பட்ட வயிறு சம்மந்தமான துறையில் மருத்துவர் ஆகலாம், மகப்பேறு சம்மந்தமான துறையில் மருத்துவர் ஆகலாம், கர்ப்பம் சம்மந்தமான துறையில் வந்து மருத்துவர் ஆகலாம். அதுக்கப்புறம் செவ்வாய் ராகு சம்மந்தப்பட்டா அறுவை சிகிச்சை நிபுணர் ஆகலாம், சந்திரன் சம்மந்தப்பட்டா கண் மருத்துவர் ஆகலாம், சனி சம்மந்தப்பட்டா பல்லு தோல் இது சம்மந்தமான மருத்துவத்துறையில் வந்து அவங்க வந்து உயர்கல்வியை படிக்கலாம். புதன் சம்மந்தப்பட்டா நரம்பியல் துறையிலும், சுக்கிரன் சம்மந்தப்பட்டா குழந்தைகள் மருத்துவராகவும், அப்புறம் சுக்கிரன் சூரியன் சம்மந்தப்பட்டா இதயம் சார்ந்த வகையில் மருத்துவத்துறையும், கேது சம்மந்தப்பட்டா ரேடியாலஜி சார்ந்த வகையில் வந்து தன்னுடைய மருத்துவத்துறையை வந்து படிக்கிறதுக்கான சூழல் அப்படின்றது ஏற்படும். இப்போ சொன்ன குறிப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து மருத்துவத்துறைக்கான குறிப்பு. அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சர் அப்படின்ற ஒரு டிபார்ட்மெண்ட்டும் இருக்குது. 9ஆம் வீட்டு உப நட்சத்திரம் சனி குருவோட சேர்ந்து சம்மந்தப்பட்டால் அவங்க வந்து அக்ரிகல்ச்சர் சார்ந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து தன்னுடைய உயர்கல்வியை படிக்கிறதுக்கான சூழல் அப்படின்றது ஏற்படும். எனவே இந்த பகுதியில் சொல்லப்பட்ட குறிப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உயர்கல்விக்கு என்ன தேவை அப்படின்ற ஒரு குறிப்பை தான் சொல்லியிருக்கும். இப்போ வந்து எடுத்துக்காட்டுக்கு யாரெல்லாம் 10வது படிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் உயர்கல்வி இது சம்மந்தமான துறையில் தான் போவோம் அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சால் அவங்க அதுக்கு தகுந்த போல் வந்து 11வது 12வதுல வந்து தன்னுடைய டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணிட்டு அதுக்காக படிக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒருத்தருக்கு வந்து மருத்துவத்துறையே வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் குரூப்பு பயோமேக்ஸ் எடுத்து பிரயோஜனம் இல்லை. அவங்க வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸில் வேறு என்ன வருதோ அவங்களுக்கு வந்து அது சம்மந்தமான துறையில் தன்னுடைய 11வது 12வது வந்து பார்த்திங்கன்னா துறையை எடுத்து படிக்கலாம். அதே மாதிரி 12th படித்து முடிச்சவங்களுக்கு இது சம்மந்தமான துறையில் தான் வந்து உயர்கல்வி அமைகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது வந்து அதிக அளவில் இருக்குது. எனவே வந்து அது சம்மந்தமான வழியில் வந்து தம்முடைய நாலேஜை வளர்த்துக்கிறது அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நன்றி, வணக்கம்.